Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மாறுபாடான உதடுகளுள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே வாசி. ஆம் பிரியமானவர்களே, மாசற்ற தன்மை நித்திய பரிசை பெறும். இந்த உலகத்தில் உள்ளவை யாவும் கடந்து போகும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்கியத்தில் பத்தொன்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே பார்க்கிறோம், மாறுபாடான உதடுகளுள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே வாசி. இன்றைக்கு தன்னிடத்தில் ஒன்றுமில்லை, தன்னை விசாரிப்பார் இல்லை, தன்னிடத்தில் செல்வம் இருக்கும் பொழுது என்னை சுற்றிலும் நண்பர்கள் உறவுகள் இருந்தது, ஆனால் இப்பொழுது நான் தரித்திரப்படுகிற வேளையிலே, கஷ்டப்படுகிற வேளையிலே என்னை விசாரிப்பதற்கோ என்னை கேட்பதற்கோ யாரும் இல்லை என்று சொல்லி கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அதை தான் இங்கே நாம் ஒன்று யோவான் ரெண்டு பதினேழில் வாசித்தோம். உலகமும் அதை நிச்சயம் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நம்மிடத்தில் பொருள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நடக்கிற பொழுது நம்முடைய வாழ்விலே அதை காட்டிலும் ஒரு மேன்மை நமக்கு வேறு ஏது? இந்த நாளிலே நாம் நம்முடைய வாழ்விலே எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நம்முடைய உண்மைத்துவத்திலே, நம்முடைய உண்மையிலே நாம் நிலைத்திருப்பது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். மாறுபாடான உதடு உள்ள மூடனை பார்க்கிறோம் அப்படி என்று சொன்னால் மாறி மாறி அல்லது தன்னுடைய வாழ்விலே நிலையற்ற ஒரு மனிதன் அவன் பேசுகிற வார்த்தை இப்பொழுது ஒன்று பேசி மறு நிமிஷத்திலே ஒன்றை பேசுகிற மனுஷனை பார்க்கிலும் நீங்கள் உத்தமமாய் நடந்து கொள்கிற பொழுது அவனை காட்டிலும் நீங்களே வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் பிரியம் அல்லது தேவனுக்கு உகந்தது அல்லது தேவனுடைய பிள்ளை என்பதற்கு அடையாளமாக இந்த கடைசி பகுதி சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நெருக்கமான சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட நிலைகள் கடந்து வந்தாலும் தேவனை மறுதலியாமல் உங்களுடைய உண்மைத்துவத்திலே உங்களுடைய உண்மையிலே நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் இன்னும் உங்களை பன்மடங்கு ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இரு வழிகளில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி. நான் முன்பு சொன்னது போல தன்னிடத்துல என்ன செல்வம் செழிப்பு இருந்தாலும் அவன் உண்மைத்துவம் இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்விலே சேர்த்து வைத்திருக்கிற அனைத்தும் வீண், அனைத்தும் ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றது என்று தெளிவாய் இந்த வேத பகுதி சொல்லுகிறது. அவன் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் நேர்மை இல்லை என்று சொன்னால், உண்மைத்துவம் இல்லை என்று சொன்னால் அவன் வாழ்க்கையிலே எதையும் அவனால் சாதித்துக் கொள்ள முடியாது. இறுதியில் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் அவனால் பிரவேசிக்கவே முடியாது. ஆனால் தரித்திரனாய் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் என்றென்றைக்கும் நடக்கிற ஒரு தரித்திரன் அல்லது ஒரு ஏழை என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட மனுஷன் அந்த ஐஸ்வர்யனை காட்டிலும், அந்த ஐஸ்வர்யவானை காட்டிலும் அவன் மிகுந்த செல்வமுடையவனாய் அல்லது தன்னுடைய வாழ்விலே எல்லாம் அடைந்தவனாய் காணப்படுவான் என்பதை இந்த வேத வாக்கியங்கள் நினைவுபடுத்துகிறது. ஆகவே நம்முடைய வாழ்விலே உத்தமமாய் நாம் நடந்து தேவனுடைய சித்தத்தை செய்து தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம். தேவனும் நம்முடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.